அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நாங்கள் போட்டிருந்தோம், எல்லா செயினும் வந்து வெள்ளி செயினாக வந்து வெள்ளி ஃபார்மெட்டில் இருக்கிறப்ப பாலிஷ் கொடுக்குறோம், three layer gold plated polish போடுறதுக்கு முன்னாடி போட்டிருந்தோம். இப்போ அது எல்லாமே பாலிஷ் பண்ணி வந்துருச்சுங்க. இந்த செயின் பாருங்கள், நான் வீடியோவில் காட்டிட்டு இருந்தேன். இது வந்து வெள்ளி தான், தங்கம் நினச்சிக்காதீங்க. தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு சுத்த வெள்ளியை பயன்படுத்தி செய்யப்பட்ட வெள்ளி செயினுங்க. இது வெள்ளி தாலி செயின். ஆல்ரெடி வீடியோவில் எல்லா டீட்டெயிலும் நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ எல்லாமே three layer gold plated polish போட்டு வந்துருச்சு. அஞ்சலி செயின். இந்த டைம் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க வீடியோ பண்ணுறதுக்கு, வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ரிங் செயின். ஏன்னா மோஸ்ட்லி வந்து இந்த செயின் தான் ஆர்டர் பண்ணுவாங்க, ரிங் செயின் தான் ஆர்டர் பண்ணுவாங்க. இது வெள்ளிங்க, தங்கம் நினச்சிக்காதீங்க. வெள்ளி வெள்ளி வெள்ளி. கோதுமை செயின், கோதுமை செயினில் கட்டிங் உள்ளே இருக்கும், இந்த மாதிரி செயின் வரும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ரிங் செயின் தான் அதிக பேர் ஆர்டர் பண்ணுறாங்க. இது அஞ்சலி செயின். அஞ்சலி செயின்லேயே அஞ்சு பவுன் செயினுங்க இது. அதாவது அஞ்சு பவுனுக்கு மேலே தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு செய்யப்பட்ட வெள்ளி செயின், சுத்த வெள்ளியை பயன்படுத்தி செய்யப்பட்ட வெள்ளி தாலி செயின். இது தங்கம் கிடையாது. Three layer gold plated polish போடப்பட்ட வெள்ளி செயின். தயவுசெய்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பண்ணுறப்ப தான் எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி செயின் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றோம். இந்த செயினோட யூசேஜ் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே நீங்கள் போட்டுக்கலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வச்சுக்கணும். அதேமாதிரி நம்ம மெயின் ஜாபே வந்து தங்கம் தாங்க மெயினு. நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர் ஒருத்தர், சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கோல்டு வாங்கிட்டு அடகு வச்சுட்டாங்க. அதை அடகு வச்சுட்டு வெளியில் செஞ்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் செஞ்சு கொடுத்த செயின் தான் இதெல்லாம். அப்போலேருந்து தான் நாங்கள் செஞ்சு கொடுக்க ஆரம்பித்தோம். பட் இதுவே வந்து எங்கள் மெயின் பிஸ்னஸ்ஸு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க பல சப்ஸ்கிரைபர். அப்படி கிடையாதுங்க, மெயின் கோல்டு தான். கோல்டு வாங்கினீங்கன்னா செய்கூலி கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே ஹோல்சேல் வேஸ்டேஜ், ரொம்ப கம்மியான வேஸ்டேஜ் மட்டும்தான் கொடுத்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் வாங்குறவங்களுக்கு எப்பயுமே விலை கம்மியாக தான் கோல்டு ஜுவல்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இது வந்து வெள்ளி செயின், இது பீஸ் காஸ்ட்டாக வரும். நீங்கள் டெய்லியுமே இந்த செயினை போட்டுக்கலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வச்சுக்கோங்க. மூணு மாதத்துக்குள்ளே மூணு மாதத்துக்குள்ளே அந்த பாலிஷ் போயிட்டால் ஃப்ரீ பாலிஷ் இருக்குது. மூணு மாதத்துக்கு மேலே பாலிஷ் போச்சுன்னா நீங்கள் அமௌண்ட் கொடுத்து எங்ககிட்டயே கொடுத்து பாலிஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மூணு மாதம் வரைக்கும் தான் வாரண்டி கேரண்டின்னு கேட்குறாங்க. வாரண்டி கேரண்டி இது வரைக்கும் எங் எப்பயுமே நாங்கள் சொன்னதில்லை. ஏன்னா அப்படிலாம் சொன்னால் கவரிங் கடை மாதிரி ஆகிடும். வாரண்டி கேரண்டிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணாமையே இது வந்து எல்லாருக்கும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க.
மூணு மாதத்துக்குள்ளே அந்த பாலிஷ் போயிடுச்சுன்னா ஃப்ரீ பாலிஷ் இருக்குது. மூணு மாதத்துக்கு மேலே போனால் அமௌண்ட் கொடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி பாலிஷ் வந்து அப்படியே இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொன்னதில்லை. ஆனால் வாங்குகிற கஸ்டமரும் நாங்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்குறோம், நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு இந்த செயின் பிடிச்சதுன்னா ஆர்டர் பண்ணுங்கள், நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஒன்லி ஆர்டர் மட்டும்தான், ரெடி பீஸ் கிடையாது. ஏன்னா இது ரெடி பீஸ் வச்சுருந்தா கோல்டு சேல்ஸ் வந்து கம்மியாயிடுங்கிறதுக்காக இதை நாங்கள் ரெடியில் பண்ண மாட்டோங்க. ஒன்லி ஆர்டர் பேஸ் மட்டும்தான். நீங்கள் ஓகேனா உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப்பில் இருந்து உங்கள் பேர் உங்கள் டிஸ்ட்ரிக் நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே கேட்க வேணாம், ஃபுல் டீட்டெயிலே உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் படித்து பாருங்கள். அதே மாதிரி எல்லா இமேஜையும் செக் பண்ணுங்கள், எல்லா இமேஜையும் பாருங்கள், மாடல்ஸ் எல்லாத்தையும் பாருங்கள். அருணாக்குடி மாடலு, முகப்பு மாடலு, இந்த முறுக்கு செயின் மாடலு, இதுவும் இதெல்லாம் வராதுங்க. வெள்ளியில் இதெல்லாம் வராது. ஹேண்ட்மேடில் வர செயின்ஸ் வேணால் வரும், ஹேண்ட்மேட் செயின்ஸ் மட்டும்தான் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நகை உங்களுக்கு பிடிக்கலாலும் அடுத்தடுத்து போகிற நகைங்க உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகும், அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அது உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கிக்கலாம். இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது உங்களுக்கு நகை பிடிக்கும். நகை உங்களுக்கு தேவைப்படுறப்ப நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களும் வந்து சொன்ன மாதிரி தான் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே செய்கூலி இல்லை, ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும் தான், கம்மி வேஸ்டேஜ் மட்டும் தான் போட்டு கொடுத்துட்ருக்கோம். வாங்குறவங்களுக்குலாம் தெரியும். ஸோ கோல்டு ஜுவல்ஸ் வேணுனாலும் உங்களுக்கு இமிடியேட்டாக நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறோம், பாருங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் குற்றம் குறை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள், நிறைய இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சொல்லுங்கள். வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.